வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. நேற்று 29/7/2025 கும்மிடிப்பூண்டியில் ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஸ்டேட் லாரி ஓனர் ஃபெடரேஷன் தலைவர் சி தன்ராஜ் அவங்களோட தலைமையில் வந்து நடைபெற்றுச்சு. இதில் வந்து இருக்கக்கூடிய கிளை சங்கங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கிளை சங்கங்களையும் கூப்பிட்டுருந்தாங்க. அதில் கோயில்பட்டி சங்கம் சார்பாக வந்து கலந்துருந்தோம். சிறப்பான ஒரு ஏற்பாடு, சிறப்பான ஒரு கோரிக்கை, அரசுக்கு வந்து ஒரு எண்ட் ஆஃப் டைமில் வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு இதை வந்து பண்ணாங்க. இதுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்த திரு ராஜேஷ் அண்ணா, கண்ணன் அண்ணா மற்றும் அவங்களோட என்டையர் டீம், அவங்களுக்கு E-VAHAN SEVAI சார்பாகவும் கிளை சங்கத்தின் சார்பாகவும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நிறையா ஒரு விஷயங்களை வந்து அந்த இடத்துல நம்ம பார்க்க முடிஞ்சிருந்தது. எதுக்குன்னா தன்ராஜ் அண்ணா வந்து டிசி ஆஃபீஸ் போகும்போது கூட கூப்பிட்டு போயிருந்தாங்க, வாங்க நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல உள்ளே போனதுக்கப்புறம் நடந்த சில விஷயத்தை வந்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். 10 அம்ச கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் அங்கே வந்து கூடவே இருக்கும் கோரிக்கை. 10 அம்ச கோரிக்கை வந்து நீங்கள் பார்த்த மாதிரி அந்த என்னென்ன டிபேட், என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக அதில் வந்து இருந்திருந்தது. இதை தவிர ஒரு சில விஷயத்த மாநில தலைவர் சி தன்ராஜ் அண்ணா வந்து டிசி கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அவங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தோம், இதையும் எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி வந்து நேஷ்னல் பெர்மிட் வண்டி வந்து அதர் ஸ்டேட் ஜார்க்கண்டில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய மதர் டேக்ஸ், அதாவது நம்ம கெட்டக்கூடிய குவார்ட்டர் டேக்ஸ் வந்து 45 நாள் டைம் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. உதாரணத்துக்கு டிசம்பர் 30ஆம் தேதி நம்மளோட டேக்ஸ் முடியுது அப்படின்னா அதுக்கு அடுத்த குவார்ட்டர் டேக்ஸ் நம்ம ஜனவரி மாதம் யாரும் கெட்ட மாட்டோம். நம்ம எல்லாருமே கெட்டக்கூடிய டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 10ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 14ஆம் தேதி இல்லை 13ஆம் தேதி கடைசியாக வச்சு நம்ம கெட்டுவோம். ஸோ எதுக்குன்னா இந்த ஒரு கிரேஸ் பீரியடு ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அவங்கவுங்க ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய லாரி உரிமையாளருக்கு டைம் கொடுக்குது. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 நாள் டைம் கொடுக்குறாங்க. குவார்ட்டர் டேக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த குவார்ட்டர் டேக்ஸ் கெட்டதுக்கு கிரேஸ் பீரியட் 30 நாள். ஒரிசாவை எடுத்தாச்சுன்னா அங்கே ஒரு 15 நாள். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 45 நாள் கொடுக்குறாங்க. ஸோ இந்த டேக்ஸ் தமிழ்நாட்டுக்கு நம்ம கெட்டக்கூடியதுக்கும் அதர் ஸ்டேட்டில் நம்ம ஓட்டக்கூடிய வண்டிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஸோ இது வந்து இந்தியாவிலே ஜார்க்கண்டில் மட்டும் 1,04,000 ரூபா ஃபைன். ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆன வண்டிக்கு 1,04,000 ரூபா ஃபைன் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து கடந்த வாரம் E-Vahan சேவை மூலிமா ஒரிசா போய் அங்கே இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் கமிஷனரை பார்த்து ஒரிசாவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் முன் வச்சோம். அதே நேரம் ஜார்க்கண்ட் விஷயத்தையும் கேட்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரிசா டிரான்ஸ்போர்ட் கமிஷனர், நாங்கள் எங்கள் தரப்புலேருந்து ஜார்க்கண்டுக்கு மெயில் அனுப்பியிருக்கிறோம், ஏன்னா இந்த பிரச்சனை எங்கள் ஊர் வண்டிக்கும் இந்த பிரச்சனை வந்திருந்தது, ஸோ நாங்களும் அங்கே மெயில் கொடுத்துருக்குறோம், நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களோட டிரான்ஸ்போர்ட் கமிஷனரை பார்த்து இந்த ஒரு விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதை நேற்று டிசி ஆஃபீஸில் வந்து தன்ராஜ் அண்ணாட்ட வந்து சொல்லியிருந்தோம். அவங்க டிரான்ஸ்போர்ட் கமிஷனர்கிட்ட வந்து இதை முன் வச்சாங்க. உடனே நாங்கள் மெயில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த 10 அம்ச கோரிக்கையில் இது வந்து ஒரு 11வது கோரிக்கை. அடுத்த ஒரு கோரிக்கை, மாலேகான் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு இருந்து சேஸ் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருந்தால் ஃபைன் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஃபைன் வந்து தமிழ்நாடு வண்டி நிறையா வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தையே வந்து டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவங்கக்கிட்ட முன் வச்சோம். என்ன வச்சோம் அப்படின்னா, சார் 2017லேருந்து வண்டி மகாராஷ்டிரா குஜராத் ஓடிக்கிட்டு இருக்கிற வண்டிக்கு திடீர்னு ஒரு புதுசாக ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி அந்த ஒரு ரூலில் வண்டி ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. சேஸ் வந்து பின்னாடி நீளமாக இருக்குது, ஒரு அடி ஒட்டு வச்சுருக்கிறாங்க, 2 அடி வச்சுருக்கிறாங்க இப்படின்னு சொல்லுறது எந்த வகையான நியாயம்? அப்படியே இது வந்து கரெக்ட் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 4 லட்சம் வண்டிகளுக்கு மேலே வந்து இந்த ஒரு ஒட்டு வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா சேஸோட நீளம் வந்து 28 அடி இருக்கும், 30 அடிக்கு ஒட்டு வச்சுருப்பாங்க. சில சேஸ் 30 அடி இருக்கும், சில சேஸ் 32 அடி இருக்கும். ஸோ எது எந்த அளவு வேணுமோ அந்த அளவு கரெக்டாக வச்சு அதோட மெஷர்மெண்ட் பிரகாரம் தான் நம்மளுக்கு வந்து நம்பரே வாங்கியிருப்போம். ஸோ இதை முன் வச்சோம். இதுக்கு அடுத்த ஒரு கோரிக்கை, எல்லா வண்டிக்குமே 5% டார்னன்ட் வெயிட் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. 6 வீல் வண்டியாக இருக்கட்டும், 10 வீல் வண்டியாக இருக்கட்டும், 12 வீல் வண்டியாக இருக்கட்டும். ஸோ இதில் வந்து டெய்லர் வச்சுருக்கக்கூடிய 55 டன் பாசிங் வண்டிக்கு மட்டும் கிடையாது. ஸோ இதை வந்து மாநில பொருளாளர் எடுத்து ஆதாரப்பூர்வமாக அங்கே இருக்கக்கூடிய டிசி டிரான்ஸ்போர்ட் கமிஷனர்கிட்ட கொடுத்தாங்க. அதையும் முன் வச்சு இந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து இம்மிடியேட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே சேர்ந்து ஒரு பெஞ்ச் அங்கே வந்து ஃபார்ம் பண்ணி உங்கள்கிட்ட இருந்து ஒரு 3 மெம்பர் இல்லை 4 மெம்பரை வந்து ஒரு டீமாக அனுப்புங்க, இதெல்லாம் கன்சல்ட் பண்ணி எதெல்லாம் வந்து நம்ம ஷார்ட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதில் விரைவில் ஒன் டைம் செட்டில்மெண்ட் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய போலீஸ் ஃபைன் மற்றும் ஆர்டிஓ ஃபைன் செட்டில்மெண்ட்டுக்கு ஒன் டைம் செட்டில்மெண்ட் தமிழ்நாட்டில் கொடுக்கப்படும். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, வர ஆகஸ்ட், அதாவது அடுத்த வாரம் இல்லை இந்த ஆகஸ்ட் எண்டுக்குள்ளே ஒரிசா ஸ்டேட்ல இருந்து டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் கொடுத்த ஒரு உத்தரவாதம் என்ன அப்படின்னா, 70 விழுக்காடு 70% டிஸ்கவுண்ட் ஒன் டைம் செட்டில்மெண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு இருக்கிறாங்க. அது 60%ஆக இருக்கட்டும், இல்லை 70%ஆக இருக்கட்டும், ஆகஸ்ட் மாதத்தில் ஒரிசா கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சலுகையை நிலுவையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு வண்டிகள் எல்லாருமே வந்து உடனடியாக கெட்டதுக்கு ரெடியாக இருந்து கட்டி முடிச்சிருங்க. அதே சமயம் ஒரு சில விஷயத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணோம் அதை ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் இன்னொரு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அது வழியாக நம்ம போகும்போது ஒரிசாவில் சலான் வாங்கக்கூடிய ஒரு விஷயம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதத்தை அந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது போக எனிவேர் எஃப்சி, எங்கனாலும் எஃப்சி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன் வைக்கும் போது தமிழ்நாடு டிசி எனிவேர் எஃப்சிக்கு வந்து ஏற்பாடு பண்ணுங்கள், இவங்களுக்கு வண்டி எங்கேயாச்சும் ஓடிட்டு இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஓ ஆஃபீஸில் நம்ம எஃப்சி காட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், கொரியரில் அனுப்பக்கூடிய ஆர்சி மற்றும் டிரைவர் லைசன்ஸ் வந்து தாமதமாக வருது, இதையும் வந்து கன்சல்ட் பண்ணுங்கணும். அதையும் கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு மட்டும் ஏதாச்சும் வேறு ஒரு மாற்று இது பண்ணி இவங்களுக்கு மட்டும் நம்ம நேரடியாக கையில் வழக்கம் போல் கொடுக்குறது எப்படி அப்படிங்கிறத ஒரு 10-15 நாளுக்குள்ளே சொல்கிறேன்னு இருக்கிறாங்க. நல்ல ஒரு சந்திப்பு, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசி அந்த ஒரு சந்திப்பு. ஒரு சில சலசலப்பு அந்த இடத்துல டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்க்குள்ளே நான் பெரியாள் நீ பெரியாள் அப்படிங்கிற ஒரு இதில் ஒரு ப்ரோட்டோகால் பிரகாரம் இல்லாமல் இருந்தது. மற்றபடி எல்லாமே வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. தலைவர் கொடுத்த 10 அம்ச கோரிக்கையில் அதே இடத்துல ஒரு 4 அம்ச கோரிக்கையை வந்து உடனடியாக வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கப்பட்டது. மீண்டும் இருக்கக்கூடிய மீதி 7 கோரிக்கையை வந்து டைம் கேட்டு பண்ணி கொடுக்குறோன்னு இருக்கிறாங்க. அது போக அடிஷ்னலாக நம்ம கொடுத்துருக்கிறது ஜார்க்கண்டில் தமிழ்நாடோட டேக்ஸ் இல்லை அப்படின்னா அங்கே ஃபைன் போடுறது அவங்களுக்கு எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. அதாவது அவங்களுக்கு தேவை 1 இயர் பெர்மிட் கரண்டில் இருக்கணும். நேஷ்னல் பெர்மிட்னு தான் அந்த பேர். நேஷ்னல் பெர்மிட் தவறாக இருந்தால் நீங்கள் கேஸ் போடுங்க. தமிழ்நாடு டேக்ஸுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய டயத்துக்குள்ளே கெட்டலை அப்படின்னா நீங்கள் ஃபைன் போடுங்க. அதே இங்கேயும் நம்மளுக்கே பெனால்ட்டி 20%க்கு மேலே பெனால்ட்டி போடப்படுது. அதனால் நம்ம கெட்டிடுவோம் அப்படின்னோம். அதுக்கு ஒரு மெயில் கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க. இந்த மாலேகான் மகாராஷ்டிராவில் சேஸு ஒட்டு சேஸு எக்ஸ்ட்ரா இருக்குது, ஒரு அடி அரை அடி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு கேஸ் போடுறதுக்கும் தமிழ்நாடு டிசி டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் சார்பாக அங்கே ஒரு மெயில் கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க. அந்த 55 டன் பாசிங் டெய்லருக்கு 5% இன்னும் கொடுக்கல, அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறதுக்கும் பண்ணித்தரேன் இருக்காங்க. ஒரு டீம் ஒர்க்காக எல்லாரையும் சேர்த்து இந்த இடத்துல பண்ணதுக்கும் இந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸை பேக்ரவுண்டாக இருந்து பண்ண சென்னை ராஜேஷ் அண்ணா மற்றும் கண்ணன் மற்றும் அவங்களோட என்டையர் டீமுக்கு சக லாரி உரிமையாளர் சார்பாகவும் அரேஞ்ச்மெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம எல்லாருமே யூனிட்டியாக ஒரு செயல்பாடு படும்போது எவ்வளோ பெரிய ஒரு அரசுக்கு ஸ்டோக் நம்மளால் கொடுக்க முடியுங்கிறது இதோட ஒரு பெரிய மாற்று கருத்து கிடையாது. வீண் விமர்சனங்கள் பண்ணாமல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டத்தை விரைவில் அறிவித்தா கண்டிப்பாக கேட்கக்கூடிய டிமாண்ட்ஸ் ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிப்படுத்திக்கிறேன். மற்றபடி இந்த மாலேகான் வழியாக வரக்கூடிய லாரி உரிமையாளர்கள் ஒரு சில நாட்களுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு பாதை வழியாக வர முடிஞ்சால் கண்டிப்பாக அது வழியாக வாங்க. வீணாக ஒரு ஃபைன் வாங்க வேண்டாம். புரிதல் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய AIMV Bharat sir வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்லி பார்த்தோம், கேட்கல. அதுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு சில நாட்களில் சொல்லி அதுக்கு ஒரு புல் ஸ்டாப் வைப்போம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.